சாங்க்ய யோகம் 1 அத்விதியோத்யாய ஸ்ரீ பகவத்கீதை ஸ்ரீ பகவத்கீதை சஞ்சய உவாச தம் ததா கிருபயாவிஷ்ட அருபூர்ணாவிலேகணம் விஷீதந்தமிதம் வாக்கிய முவாச மதுசூதன. சஞ்சயன் கூறினான், ஓ திருதராஷ்டிர மகராஜா, பரிபாசத்தால் மனமொட்டியே கண்ணீரால் கண்கள் நிறைந்து துக்கத்தால் மயங்கியிருந்த அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் இவ்வாறு கூறினார். ஸ்ரீ பகவானுவாச குதஸ்த்வாக்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனாரிஜிஷ்டமஸ்வர்க்கிய மகேந்திகரம் அர்ஜுன. ஸ்ரீ பகவான் கூறினார், ஓ அர்ஜுனா, எங்கே இருந்து வந்தது இப்படி ஒரு அவநதி? இது அறிவற்றவர்களுக்கே உரியது. இது சுவர்க்கத்திற்கு பொருந்தாதது. இது பழிப்பையும் கெடுதியையும் தரக்கூடியது. கிளைத்தியம் மாஸ்மகம பார்த்த நைதத்வயுபதிதே ஸ்ருத்தம் ஹிருதயதர்பல்யம் தேகத்வோத்திஷ்ட பரந்தப. ஓ அர்ஜுனா, இத்தகைய தூய்மையற்ற தைரிய குறைவில் வீழ்ந்து போகாதே. இது உன்னிடம் அழகாக இல்லை. இதை துறந்து எழுந்து போரிடு. அர்ஜுன உவாச கதம் பீஷ்மமகம் சங்கே துரோணம் சமதுசூதன இஷுபி பிரதியோத்யாமி பூஜார்ஹாவரசூதன. அர்ஜுனன் கூறினான், ஓ கிருஷ்ணா, பீஷ்மர் மற்றும் துரோணர் போன்ற வழிபாட்டிற்குரிய மகான்களை நான் எப்படி அம்புகளால் தாக்கி போரிட முடியும்? குருன் ஹத்வா ஹிமகானுபாவான் ரேயோ போக்தும் பைக்ஷமபீக லோகே ஹத்வார்த்தகாமான்ஸ்து குருநிகைவ புஞ்சிய போகான் ருதிர பிரதித்தான். இத்தகைய குருவர்களை கொன்றுவிடாமல் இந்த உலகில் பிச்சை எடுத்து பிழைப்பது சிறந்தது. அவர்கள் செல்வங்களையும் இன்பத்தையும் அனுபவிக்க வேண்டுமென்ற ஆசையால் அவர்களை கொன்றுவிட்டால் அவர்களுடைய இரத்தத்தால் களங்கமடைந்த பொருள்களையே அனுபவிக்க வேண்டியிருக்கும். நசைதத்வித்ம கதரம் நோ கரியோ யத்வா ஜெயேம யதி வா நோ ஜெயே யானேவ ஹத்வா ந ஜிஜி விஷாம சைவ சிதா முக்கியே தார்த்தராஷ்டிரா. இந்த யுத்தத்தில் நாங்கள் வெல்வோமா அல்லது அவர்கள் வெல்வார்களா என்பதை நாங்கள் அறிய முடியவில்லை. யாரை செத்துவிட்டு நாங்கள் வாழ வேண்டுமோ அவர்கள் அனைவரும் நம்மை எதிர்த்து நின்றுள்ளனர். கார்பண்யதோஷோபத ஸ்வபாவ பிருச்சாமி த்வாம் தர்மசம்மூடசேதா யச்சேய ஸ்யான் இச்சிதம் துரோகி தன்மே இஷேஸ்தேகம் ஆதி மாம் த்வாம் பிரபன்னம். ஓ கிருஷ்ணா, இந்த அஞ்ஞானத்தால் நான் திக்கற்றுப் போயுள்ளேன். எனக்கு எந்தது சரியானது என்று கூறுங்கள். நான் உம்முடைய சீடன், உங்கள் சரண்டைந்தேன். தயவு செய்து என்னை வழிநடத்துங்கள். நஹி பிரப்யாமி மமாவருத்யாத் யச்சோகமுச்சோஷணம் இந்திரியாணாம் அவாபி பூமாவசபத்னமிருத்தம் ராஜ்யம் சுராணாமபிசாதிபத்யம். இந்த உலகத்தில் எந்த சிறந்த ராஜ்யத்தையும் தேவதைகள் ஆளும் சொர்க்கத்தையும் பெற்றுவிட்டாலும் இந்த என்னுடைய வேதனை மற்றும் துக்கத்தை போக்க முடியாது. சஞ்சய உவாச ஏவமுக்த்வா ரிஷிகேன் குடாகே பரந்தப நயோத்சே இதி கோவிந்த முக்த்வா துஷ்டிம் பபூவ ஹடோ. சஞ்சயன் கூறினான், ஓ மகராஜா, இவ்வாறு கூறிய அர்ஜுனன் நான் போராட மாட்டேன் என்று கூறிவிட்டு மௌனமாக இருந்தான்.